ஒரு புது டெக்னிக்கில் நான் போடுறேன். மிஷினில் கொடுக்குற மாதிரி ஊற விடுவோம் பிசைஞ்சு. இது ஏன் இப்படி நாங்கள் இந்த வரித்தட்டில் அரித்தட்டில் வடிக்கிறத இப்படி காய்ச்சி கிழிஞ்சு பாருங்க, மேலால் இப்படி வார அந்த நுரைய நாங்கள் எடுத்து விடுவோம். அப்பதான் அந்த எடுத்துருக்கு ரெண்டு பனங்காயில உள்ள பனங்காய் பலகாரம். வணக்கம் உறவுகளே, நீங்க இன்றைக்கு என்ன இந்த காணொளியில பார்க்க போறீங்க என்றால், இதோ பாருங்க, என்ன பனங்காவோட நிக்கிறான்னு பாக்குறீங்களா? பனங்காய் பலகாரம் தான் செய்ய போறேன் இன்றைக்கு. அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. அந்த வீடியோவுக்கு போகும் முன்னுக்கு யாரும் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை தாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாங்கள் இப்போ பனங்காயை கழுவி எடுப்போம். பனம்பழம் புளியறதுக்கு ரெண்டு பனங்காய் சரியில்லை, இஞ்சி அதில் கொஞ்சம் அந்த வெள்ளை இது பங்கஸ் வந்துட்டு, அதனால பிள்ளைகள் சாப்பிட்றது தானே, அதனால அதை யூஸ் பண்ணிடலாம். அது இப்போ இந்த ரெண்டுலேயும் தான் நாங்கள் செய்ய போகிறோம். ஒன்றுல மூண்டு இருக்குது. இந்த இப்படி இந்த தோலை வந்து நாங்கள் உரிக்கணும். உரிச்சு எடுத்து தான் நாங்கள் பனங்களி எடுக்க போகிறோம். இந்த தோலுகளை எல்லாத்தையும் உரிச்சு எடுப்போம். இந்த பனம்பழத்தில் நிறைய பனை மரத்தில் எந்த ஒரு கழிவுமே இல்லைன்னு சொல்கிறவேல். பனம் மரம் வளரைக்குள்ள அந்த ஓலையில் நிறைய நீத்துப்பட்டி பெட்டிகள் அதுகள் பின்னுவினம். பிறகு அது வளர்ந்த பிறகு நொங்கு, அதை நொங்கு எடுக்க முன்னுக்கு சில ஆட்கள் அந்த கல் அடுப்பினம், குடிக்கிற கல். அதுக்கு பிறகு நொங்கு, நொங்குக்கு பிறகு பனங்காய், பனங்காய்க்கு பிறகு அந்த கொட்டை எடுத்து பனங்கிழங்கு, அதில் இத்தனை ஒடியல் ஒடியல் மா எல்லாம் செய்வினம். பிறகு அந்த பனங்கொட்டை பனம் கிழங்கு வந்த பிறகு அந்த விதையை அதையும் எடுத்து விற்பினம். பிறகு அது ஒரு மரமாகவும் வரும். சேர்ந்து இந்த பனங்களியில் பனங்காய் பலகாரம் சுடலாம், பனாட்டு செய்யலாம்.
அப்படி நிறைய பனை மரத்தால் எந்த யூஸும் இல்லைன்னு இல்லை, எல்லாமே யூஸ்ஃபுல்லான ஒரு பயன் தரக்கூடிய மரம் தான் பனை மரம். கற்பதரு என்று சொல்லுவாங்க இதை. அதில் தான் நாங்கள் இன்றைக்கு பனங்காய் பலகாரம் செய்ய போகிறோம். அடுப்பு என்ற மகன் ஊதி விட்டுட்டான், அந்த வெக்கு கண்ணெல்லாம் எரியுது. சாப்பாடு செய்யறதால நிகங்களையும் வெட்டி விட்டுட்டேன், உரிக்க இயலாம கிடக்கு தோல். பனங்காய் தோலெல்லாம் முறிச்சாச்சு. 6 பனங்காய் வந்திருக்கு பாருங்க. ஒன்றில் 3 இருந்தது. இனி இதை நாங்கள் ஒன்றொண்டா தண்ணியை ஊற்றி ஊற்றி கொஞ்சம் ஊற விடுவோம் பிசைஞ்சு. அந்த இதுகளை பிரித்து விட்டாதான் அதில் இருக்கிற களி வந்து தண்ணியில் அப்படியே தோஞ்சிட்டு இருக்கும். அவங்களுக்கு களி அப்படியே வலிச்செடுக்க ஓகேயா இருக்கும். நாங்கள் பொழிஞ்சு களி எடுத்துட்டோம் பாருங்க, வெள்ளையா இருக்கு. இப்படி இருந்த பனங்காண்டு மற்ற ரெண்டும் சரியில்லை. இப்போ இந்த 6 கொட்டையிலையும் நாங்கள் எடுத்து நாங்கள் பொழிஞ்சு இனி இவ்வளோதான் அந்த களி. இதை இனி வடிச்சு எடுத்துட்டு காய்ச்சி எடுப்போம். இதே எப்படி நாங்கள் இந்த வரித்தட்டில் அரித்தட்டில் வடிக்கிறதுன்னு சொன்னால் அந்த நார் மாதிரி இருக்கும் அப்படி அது அந்த தும்பு இஞ்சி இதுக்காண்டி தான் இதை வடித்து போட்டு காய்ச்சிறோம் நாங்கள். அடுப்பை மூட்டியாச்சு. நாங்கள் வடித்து வச்ச பனங்காய் களியை காய்ச்சுவோம். நாங்கள் காய்ச்சி தான் டெய்லி பலகாரம் சுட போகிறோம். சிலாக்கள் அடுப்பில் வச்சு 2 நாள் சுட வச்சு சுடுறவேல். எங்கடம்மா அப்படித்தான் சுட்டு தந்தவா. ஆனால் நாங்கள் இன்றைக்கு அடுப்பில் வச்சு காய்ச்சி அந்த நுரையெல்லாம் எடுத்துட்டு பனங்காய் பலகாரம் சுடுவோம். ஏனெண்டா அந்த நுரை காய்ச்சாம நாங்கள் பனங்காய் களி எடுத்து செய்தோம்டா ஒரு கைப்புத்தன்மையாக இருக்கும் பனங்காய் பலகாரத்தில். இப்படி காய்ச்சி அந்த நுரையெல்லாம் எடுத்தோம்டா அந்த கைப்புத்தன்மை இருக்காது.
இப்படி காய்ச்சி கிழிஞ்சு பாருங்க, மேலால் இப்படி வார அந்த நுரைய நாங்கள் எடுத்து விடணும். அப்பதான் அந்த அந்த வார நுரை தான் இந்த கயர் தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்கு எடுத்து விடணும். இந்த நுரையோட நாங்கள் காய்ச்சினோம்னு சொன்னால் கயர் தன்மை வரும். எப்படி எடுத்து விடணும். இங்கே பாருங்க, நுரை எடுத்தோன்னா இப்படி இருக்கணும் பாருங்க. நுரையெல்லாம் அந்த காய்ச்சி பிரேக்கில் சைட்டில் அப்படியே வரும் வெள்ளையா. அதை எடுத்து விட்டோம்னா எங்களோட கயத்தன்மை இருக்காது. அதுக்கு பிறகு பாருங்க எப்படி இருக்குன்னு, களி எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் நான் கொஞ்சம் தண்ணியில் புளிஞ்சு எடுத்துருக்கிறேன். நம்ம அதனால கொஞ்சம் ஒரு சொட்டு கட்டியாகிறது காய்ச்சி எடுப்போம். காய்ச்சினது காணும் எங்களுக்கு. நாங்கள் இறக்கி ஆற விடுவோம். இதில் நாங்கள் 1.5 சுண்டு சீனி போட போகிறோம். அப்போ இந்த சூடாக இறக்கி வைக்க சூடாக இருக்கைகளே இதை போடுவோம், கரைஞ்சிடும். அந்த சூட்லேயே அதை கரையிறதுக்கு கலக்கி விடும். நாங்கள் அளவளவாக மாவை போடுவோம். இதுக்குள்ள அளவளவாக போட்டு கிளறுவோம். இதுக்கு சுட சுட கிளறுனா சக்கண்டுமா குழச்சிடலாம். அப்படி வந்துட்டு இப்படி இங்கே பாருங்க, இப்படி கையால் குழைச்சி இப்படி வராது. அடுப்பு எரியுது, சட்டி வைப்போம். இந்த இதில் தான் நாங்கள் நெய் பொரிக்க போகிறோம். சட்டி காஞ்சிட்டு எண்ணெயை விடுவோம். எண்ணெய் கொதிச்சுட்டு போடுவோம். சுட சுட தானே கொதிச்சது.
கொஞ்சம் போட்டு பார்த்தேன் நாங்கள் முதல்ல ஸ்டார்ட். என்ன தணல் கையில் போட போட தணல் அடிக்குது கைக்கு. அப்போ அதனால கொஞ்சம் போட்டேன் நாங்கள். பாருங்க பொரிஞ்சு வந்துட்டு அப்படின்னு. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு விதத்துல இருக்கு வடிவில். ஒரு புது டெக்னிக்ல நான் போடுறேன். பக்கத்துல யாரும் நிக்காதீங்க, பறந்துரும். மிஷின்ல கொடுக்குற மாதிரி. கடைசி கட்டம் எல்லாம் போட்டாச்சு. எத்தனையோ முறைப்படியெல்லாம் போட்டோமேடா எண்ணெய் பறக்க வலிக்கிட்டு, அதுதான் கையில எல்லாம் பறக்க வலிக்கிட்டுட்டு. நாங்கள் சரியான பெரிய தாச்சி வச்சோம், சின்னன் வச்சிருக்கலாம் தாச்சி பொறிக்க எல்லாம். இதுதான் கடைசி பொரிச்சு நடக்குது. இங்க பாருங்க, உழவும் பொரிச்சு எடுத்திருக்கு. ரெண்டு பனங்காயில உள்ள பனங்காய் பலகாரம். நாங்கள் பனங்காய் பலகாரம் சுட்டு முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பனங்காய் பலகாரம் சுட்டு முடிஞ்சு உடுப்பு கை கால் எல்லாம் சுட்டு போட்டிருக்கிறேன் பாருங்கம்மா எல்லா இடமும். இப்போ சுட சுட நல்ல ஒரு பிளேண்டியோட பனங்காய் பலகாரத்தை எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
அந்த கயர் தன்மை இல்லைன்னு நாங்கள் அந்த எடுத்துட்டு அந்த நுரை நல்லா இருக்கு. இன்னும் இது ஆற வச்சு கொஞ்சம் நைட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும். நல்லா இருக்கு, பிளேண்டியோட சூப்பராக இருக்கு. நீங்களும் இதே போல வீட்டில் செய்து சாப்பிடுங்க. பனம்பழ சீசனுக்கு தான் செய்யலாம். இதில் ஏதாவது பிழை செய்கிற முறையில் எதுவும் பிழை இருந்தால் கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில சந்திப்போம். நன்றி.